கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோல்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடரே பண்ணக்கூடாது. ஸோ இந்த வருஷம் கோல்டு கண்டிப்பாக விழறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா ஆல் டைம் ஹையில் இருக்குது.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
இப்போ இந்த சென்னை மாதிரியான சிட்டியில் லேண்ட்ஸ் அண்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது எவ்வளோ தூரம் அட்வைசபிள்?
ஸோ ரியல் எஸ்டேட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த காலத்தில் கன்சிடர் பண்ணுறதுன்றது one of the worst mistake. இந்த பெரிய கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது 200-300 வீடு இருக்கும், அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும். அதுக்கு பதில் நம்மள மாதிரி மக்கள் கிட்ட இருந்து பணத்தை திரட்டுறதை தான் வந்து stock market சொல்லுவாங்க.
இந்த வாங்குறதா இருந்தால் பிஎஸ்சியில் வாங்குங்க, என்எஸ்சி வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா? சஸ்டெயினாக ஸ்டேபிளாக இருக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா?
இல்லை, நீங்கள் இப்போ அப்படி கிடையாது, ரெண்டுமே ஸ்டேபிள் தான். ரெண்டுமே எல்லாமே ஒரே கம்பெனி தான் லிஸ்ட் ஆகிருக்கும்.
இப்போ இருக்க கரண்ட் சினாரியோட share market எப்படி இருக்கு?
ஸோ இப்போ 2023 எடுத்துக்கிட்டிங்கன்னா stock market வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு.
இந்த வருஷம் ஸ்டாக்ல ஒருத்தவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல இயராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க, கரெக்டா?
அதாவது ஸோ இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து 100 பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அதில் 95% பீப்புள் லாஸ் தான் பண்ணுறாங்க. வெறும் 5% பீப்புள் தான் வந்து ப்ராஃபிட்டே பண்ணுறாங்க.
இன்வெஸ்டர் மீட்டே நடக்கும் போது, குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படின்னு வரது மூலியமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்க போகுது?
ஆமாம், இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா January 7th and 8th Sunday and Monday is going to happen. So எல்லா இன்வெஸ்டர்ஸும் இருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ அவங்க இன்வெஸ்டர்ஸ் பிடிச்சிருந்தா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
Minnambalam நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு இந்த நியூ இயர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதில் மக்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏன்னா இந்த ஒரு வருஷம் நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த வருஷமாச்சும் நான் வந்து சேவ் பண்ணி வந்து வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு. So finance with Harish, financial influencer. Bro வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி?
நல்லா இருக்கேன் ப்ரோ. சரி ப்ரோ, இப்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வருஷம் வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்தோட ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் லைக் லாஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸாக வந்து stock market up and down fall பார்த்துட்டே இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன?
ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் 3 விதமாக ஃபண்ட் ரைஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கடன் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பேங்க்ஸ் கிட்ட போய் லோன் வாங்கலாம். கண்டிப்பாக பேங்க்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் 1000 கோடி வாங்குனீங்க, 10% இன்ட்ரெஸ்ட் போட்டாலே அதுவே உங்களுக்கு 100 கோடி கிட்ட நீங்கள் ஒரு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அந்த மாதிரி தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்கலாம். ஸோ 1000 கோடி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது, அவ்வளோ பெரிய. ஸோ இப்போ மூணாவது ஆப்ஷன் என்னன்னா நம்மள மாதிரி மக்கள் கிட்ட இருந்து பணத்தை திரட்டுறதை தான் வந்து stock market சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம கிட்ட இருந்து திரட்டும் போது அதுக்கு நமக்கு வட்டி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பெனி வந்து ஷேர்ஸாக ஆஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனி ஷேர்ஸை வந்து ஒரு 50% வந்து நீங்கள் மார்க்கெட்டில் செல் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஒரு 100 ரூபாயை என்னால் முடிஞ்ச அமௌண்ட் கொடுத்து நான் ஷேரை வாங்கிக்கலாம். ஸோ கம்பெனி வளர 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 எனக்கு அதோட ஷேருடைய மதிப்புன்றது கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய காசை கொடுக்குறீங்க, உங்கள் காசை வாங்கி அந்த கம்பெனி பிஸ்னஸ் பண்ணி வர ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவாங்க. அதனால கம்பெனியோட நெட்வொர்த் க்ரோ ஆகும். அது க்ரோ ஆகும்போது உங்களோட ஷேரோட வேல்யூன்றது க்ரோ ஆகும். இதுதான் stock market.
ஓகே டன், இவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டீங்க. பட் நிறைய பேருக்கு அந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு புரிதல் நிறைய பேருக்கு. இது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதனால national stock something BSE NSE அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம்.
ஸோ இதை மட்டும் ஒரு சிம்பிளாக சொல்ல முடியுமா?
ஓகே, இப்போ நீங்கள் ஒரு லேண்டு வாங்கணும் அப்படின்னா வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தான் வாங்க முடியும். அதுக்கான அத்தாரிட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். அவங்க தான் வந்து கரெக்டாக மேக் ஷூர் பண்ணிப்பாங்க. வாங்கினவரும் பையரும் செல்லரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரியே தான் பிஎஸ்சின்றதும். ஒரு ஷேர் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா ரெண்டு இடத்துல நீங்கள் வாங்கலாம். பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க, Bombay stock exchange, NSE national stock exchange. இந்த ரெண்டு இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் ஷேர் வாங்கலாம். இது ரெண்டுத்துலையுமே கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு இன்டர்மீடியட் மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஷேரை பை பண்ணி கொடுக்குற ஒரு இடம். ரெண்டுத்துலையுமே ஷேர் லிஸ்ட் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2800 ஷேர் கிட்ட லிஸ்ட் ஆயிருக்கு. என்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 5000 ஸ்டாக்ஸுக்கு மேலே லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ எங்கே லிஸ்ட் ஆயிருக்கும் நீங்கள் ரெண்டுத்துலையுமே முக்கியமான பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு இடம் வாங்குற இடம் தான் வந்து இந்த பிஎஸ்சி என்எஸ்சின்றதுல. இதில் என்ன ஒரு பெரிய மேஜர் டிஃப்ரென்சஸ்லாம் எதுவும் கிடையாது.
அப்படி ஆனால் நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், வாங்குறதா இருந்தால் பிஎஸ்சியில் வாங்குங்க, என்எஸ்சி வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா? ஏதாச்சும் இப்போ பிஎஸ்சினா ஒரு மாதிரி சஸ்டெயினாக ஸ்டேபிளாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா?
இல்லை, நீங்கள் இப்போ அப்படி கிடையாது, ரெண்டுமே ஸ்டேபிள் தான். ரெண்டுமே எல்லாமே ஒரே கம்பெனி தான் லிஸ்ட் ஆகிருக்கும். ஸோ பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு, அதாவது 90s 80ஸ்லேயே வந்துருச்சு. என்எஸ்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து 90s அந்த லாஸ்ட் 1999, 1980, 1996ல் தான் லிஸ்ட் ஆச்சு. ஸோ அதனால தான் சொல்லுவாங்க. பட் நீங்கள் கம்பெனி வந்து இப்போ என்எஸ்சிலேயும் லிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பிஎஸ்சிலேயும் லிஸ்ட் ஆயிருக்கு, என்எஸ்சிலேயும் லிஸ்ட் ஆயிருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும். ஜஸ்ட் சும்மா ஒரு 1 ருபி 2 ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ சேஃப்டி வைஸ் எல்லாமே ஒன்று தான், நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாம்.
இப்போது இந்த 2024 இப்போ இருக்க கரண்ட் சினாரியோட share market எப்படி இருக்குது? அந்த share market எந்த அளவுக்கு இப்போது இந்தியாவில் ப்ரெசென்ட் ஆயிருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஸோ இப்போ 2023 எடுத்துக்கிட்டிங்கன்னா stock market வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு கம்பேர் டு. ஸோ 2024 பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 21,500 ரேஞ்சில் இருக்குது. இதோட ஆல் டைம் ஹை வந்து பார்த்தீங்கன்னா 21,800. நிஃப்டி 50ன்னு சொல்லுவாங்க, இந்தியாவோட டாப் 50 கம்பெனிஸ். இதை தான் வந்து ஒரு இண்டெக்ஸாக நம்ம வந்து பீட் பார்ப்போம். இந்த இண்டெக்ஸ் வந்து அதிகமாக நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்ததுன்னா ஓகே, இந்த வருஷம் வந்து stock market நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். 2023 வந்து இன்வெஸ்டர்ஸுக்கு நல்லாவே அது பணம் சம்பாரிச்சு கொடுத்தது. 2024 அது கண்டிப்பாக நல்லாவே பண்ணி கொடுக்கும். ஏன்னா 2010லேருந்து 2018லேருந்து 2020 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஇன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு இண்டெக்ஸுக்குமே பிரைஸ் பை ஏர்னிங்ஸ் ரேஷியோ, அது வந்து பார்த்தீங்கன்னா 26க்கு கம்மி இருந்ததே கிடையாது. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா 23 தான் இருக்குது. ஸோ இப்போ இன்னமும் நமக்கு வந்து ஒரு 5 to 8% வந்து நமக்கு கெயின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வருஷமும் stock market நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஏன்னா இந்தியா வந்து நல்லா ஒரு எக்கனாமிக் க்ரோ ஆகிட்டு இருக்கு, இன்ஃப்ளேஷனும் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ நம்ம வார் அந்த மாரி வந்து நம்ம அந்த மாரி கண்ட்ரீஸில் இல்லை. ஸோ அதனால் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த வருஷம் வந்து 28,000லேருந்து 30,000 வரைக்கும் நிஃப்டி போகிறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஓகே, இப்போது இந்த வருஷம் ஸ்டாக்ல ஒருத்தவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல இயராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க, கரெக்டாக?
அதாவது stock market வந்து இப்போ ஆல் டைம் ஹையில் இருந்தாலும் சில கம்பெனிஸ் எல்லாமே வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஸ்டாக் நம்ம ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா அதோட வேல்யூவேஷன் ஒன்று இருக்குது, அதை பார்த்து தான் நம்ம வாங்கணும். மார்க்கெட் ஹையில் இருந்தாலும் சீப்பாக கிடைக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்காக எல்லா ஸ்டாக்லையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட வேல்யூவேஷன் பார்த்துட்டு அது கரெக்டான ப்ரைஸாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும்னா நமக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ இந்த share market அதெல்லாம் இது ஒரு type of savings and investment கூட சொல்லலாம். இப்போது நிறைய பேர், ஐ மீன் மேக்ஸிமம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் லேண்ட் அப்படிங்கிறது தான் ஒரு பிரதான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்காகவே இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இப்போது இந்த சென்னை மாதிரியான சிட்டியில் லேண்ட்ஸ் அண்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது எவ்வளோ தூரம் அட்வைசபிள் இனிமே வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்?
ஸோ இப்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் 1 கோடி. அதுலேருந்து உங்களுக்கு வர ரெண்டல் ஈல்டு பார்த்தீங்கன்னா 6% 7% தான் இருக்கும். அதுக்கு மேலே உங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த லேண்டோட அப்ரிசியேஷன் வேல்யூவும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இந்தியாவோட ஆவரேஜ் ரியல் எஸ்டேட் க்ரோத் பார்த்தீங்கன்னா 6%. ஆனால் இந்தியாவில் இன்ஃப்ளேஷனே பார்த்தீங்கன்னா 7%. ஸோ ரியல் எஸ்டேட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த காலத்தில் கன்சிடர் பண்ணுறதுன்றது one of the worst mistake. கண்டிப்பாக அது ஒரு மிஸ்டேக்காக தான் இருக்கும். இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் அது பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா 30%லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதோட ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹை. ஸோ சென்னையில் இப்போதைக்கு அந்த அளவுக்கு பெங்களூர் மாதிரி மோசமாக இல்லாட்டியும் பட் ஃபியூச்சரில் அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். ஸோ சொந்தமாக ஒரு வீடு இல்லை அப்படின்னா நம்ம ஒரு வீடு வாங்குறதுக்கு அதை கன்சிடர் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு சொந்த வீடு வச்சிருக்காங்க, அவங்க திருப்பி போயிட்டு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது it's worst ever மிஸ்டேக்காக இருக்கும்.
ஓகே, மேபி இந்த இப்போது இங்கே சென்னையில் ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட கனவாக இருக்குது. அது இப்போ நிறைய இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி எதாவது ஐடியா இருக்கா? இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது எவ்வளோ தூரம் சேஃப் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு?
ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் இந்தியா தான் வேர்ல்ட்லேயே வந்து பெரிய பிக்கஸ்ட் பாப்புலேஷன். ஸோ உங்களுக்கு பாப்புலேஷன் பெருகிட்டு போக போக லேண்டு நமக்கு அந்தளவுக்கு கிடையாது. ஸோ அப்பார்ட்மெண்ட் தான் இப்போ ஆப்வியஸ்லி இப்போ எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டுமே 40 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இது இருக்கும், உங்களுக்கு அது லைஃப் ஸ்பேன் இருக்கும். ஸோ அதுதான் யூடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்டிவைடட் ஷேர்ஸ். நீங்கள் எந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதா இருந்தாலும் எந்த அளவுக்கு ஹையராக உங்களுக்கு யூடிஎஸ் வேல்யூ கிடைக்குதோ, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெரிய கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது 200-300 வீடு இருக்கும், அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும். அதுக்கு பதிலாக ஒரு 4 ஃப்ளோர் இருக்கிற மாதிரி, ஒரு 5 ஃப்ளோர் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துக்கான யூடிஎஸ் வேல்யூ உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் 10 அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்கன்னா அப்போ அந்த 10 பேருக்கும் அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து சொந்தம். அப்போ எனக்கு 100 ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கும். இப்போ இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கட்டிட்டாங்கன்னா அப்போ ஆளுக்கு 50 ஸ்கொயர் ஃபீட் தான் கிடைக்கும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு வந்து உங்களோட அப்பார்ட்மெண்ட்டோட சைஸ் சின்னதாக இருக்கும், அந்த ஃப்ளோர்ஸ் கம்மியாக இருக்கும், அதை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ வந்து ஃபியூச்சரில் இன்னமும் அதிகமாக இருக்கும்.
அப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க, அப்பார்ட்மெண்ட்டோட லைஃப் டைம் அந்த சம்திங் 40 இயர்ஸ், அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, டெமாலிஷ் பண்ணிட்டு?
40 இயர்ஸ் பேசிக்காக 40 இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இப்போ சில பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்னோட அண்ணன் வந்து ரீசெண்டாக எக்மூரில் வாங்கியிருந்தார். அவர் வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் அப்பார்ட்மெண்ட்டு தான். ஸோ 1.7 க்ரோஸ்க்கு அது வாங்கினாரு. ஸோ இப்போ அது இடத்தோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1.6 க்ரோஸ். அந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய பில்டிங்க்கு அவர் கொடுத்த காசு வெறும் 10 லட்சம் தான். அவங்க அப்பார்ட்மெண்ட் இப்போ லைஃப் நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை டெமாலிஷ் பண்ணிட்டு அவங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 ஃப்ளோர் கட்டிப்பாங்க. இப்போ 10 ஃப்ளோர் இருக்குன்னா அவங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 ஃப்ளோர் கட்டிட்டு உங்களுக்கு வீடை ஃப்ரீயாக கட்டி கொடுத்துருவாங்க.
ஓகே,
நீங்கள் அது ஒரு 1 இயர் மட்டும் வெளியில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ திருப்பி உங்களுக்கு ஒரு 40 இயர்ஸ் உங்களுக்கு டியூரேஷன் இருக்கும்.
அப்போ அந்த யூடிஎஸோட வேல்யூ மட்டும் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் நீங்கள் போய் ஒரு வீடு கட்டினீங்கன்னா கண்டிப்பாக 50 லட்சமாக தான் ஆகும். அப்போ அதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 20லேருந்து 35 லட்சம் தான் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும்.
Okay done. இப்போது நெக்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் இயர் இந்த வேர்ல்ட் கப் டைமில் இந்த இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், share market அது பூம் ஆகும், ஏன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள் பூம் ஆகும் அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டோம். நிறைய பேர் நிறைய ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது உண்மையிலுமே நடந்துச்சா? அந்த வேர்ல்ட் கப் டைமில் ஸ்டாக் மார்க்கெட்டோட வேல்யூ எப்படி எவ்வளோ தூரம் போச்சு இந்தியாவில்?
ஸோ வேர்ல்ட் கப்புக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்காது. ஏன்னா அது வந்து எக்கனாமியில் எந்த ஒரு இம்பாக்டையும் கொண்டு வர போகிறது கிடையாது. ஸோ டூரிசம் செக்டாரில் தான் அது கொண்டு வர போகுது. இப்போ நம்ம கண்ட்ரி வந்து டூரிசம் எல்லாம் டிபெண்ட் பண்ணி கிடையாது. இப்போ நீங்கள் ஸ்ரீலங்கா அந்த மாதிரி கண்ட்ரி, துபாய் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா they completely depend on the tourism. But India is not like that. So அதனால் அதில் ஒன்றும் நமக்கு ஒரு பெரிய இம்பாக்ட்லாம் எதுவும் கொடுத்தது கிடையாது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வந்து நார்மலாக கோவிட் முடிஞ்சு இப்போ எல்லாமே முடிஞ்சு இப்போ தான் ப்ரீ டிமாண்ட் வந்திருக்கு. ஸோ அது இதனால தான் வந்து அதோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கிடையாது. ஸோ அதனால் ஒரு பெரிய இம்பாக்ட், அதனால் வேர்ல்ட் கப்னால ஒரு பெரிய இம்பாக்ட் கிடையாது. அந்த டூரிசம் அந்த லோக்கல் எக்கனாமியில் வேணால் இப்போ நிறைய பேர் வராங்க. அப்போ அது வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து நமக்கு ஒரு ரெவன்யூ ஜென்ரேஷனாக இருக்கும். ஏன்னா வந்து ஹோட்டலில் தங்குறாங்க, லோக்கல் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ லோக்கல் திங்ஸ்லாம் பை பண்ணுறாங்கன்னும் போது டாக்ஸஸ்னால கவர்மெண்ட்டுக்கு பெனிஃபிட் வரும், பெரிய பெனிஃபிட் வராது. ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இதுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் கிடையாது.
ஓகே ப்ரோ, ஏன்னா நான் ஏன் இதுக்கு என்ன டக்குன்னு நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒருத்தர் சொல்லி வேர்ல்ட் கப்பில் இந்த மாதிரி ஒரு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்லி கேள்விப்பட்டதுனால உங்ககிட்ட கேட்டேன். சரி ஓகே, நம்ம பேக் டு டாபிக் போயிடுவோம். இப்போ அந்த லேண்டு பார்த்தாச்சு, நெக்ஸ்ட் கோல்டு.
ஓகே,
ஏன்னா லேண்ட் அண்ட் கோல்டு, நிலம் பொண்ணு, அது இதுதான் வந்து இது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமாம், எல்லாருமே இந்தியன்ஸோட sentiment.
இந்தியன் சொசைட்டியே இதுதான். ஸோ லேண்ட் பற்றி நம்ம பேசியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கோல்டு பற்றி பேசியாகணும். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோல்டை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடரே பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் எந்த ஒரு பெரிய ஒரு பொருளாதார நிபுணர் எடுத்துக்கிட்டாலும் எல்லாரும் சொல்கிறது வந்து கோல்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க. அது ஒரு எமர்ஜென்சி அசட்டாக வச்சுக்கணும். எமர்ஜென்சி அசட்னா நம்ம வீட்டில் ஒரு குறிப்பிட்ட ஃபிசிக்கல் கோல்டு வச்சுருக்கணும். அதை நம்ம எடுத்துகிட்டு போய் உடனே பேங்க்கில் அடமானம் வச்சோன்னா நம்ம அதை ஈஸியாக கேஷாக மாற்றிடலாம். வித்தின் ஹவரில் நீங்கள் வந்து அதை காசாக மாற்றிக்கலாம். அந்த பர்பஸ் ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக தான் நீங்கள் கோல்டை வந்து இதுவாக வச்சுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. ஏன்னா லாஸ்ட் 20 வருஷத்தில் அது கொடுத்த ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.98%, 10.8% இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குனீங்க அப்படின்னா 30% அதோட மேக்கிங் சார்ஜஸ் வேஸ்டேஜஸ்லேயும் உங்களுக்கு போயிடும். ஸோ இப்போ ஆன்லைனில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது பெட்டரான சார்ஜாக இருக்கும். ஆனால் அதை எப்படி நீங்கள் ப்ளெஜ் பண்ணுவீங்க? பேங்க்ஸில் எடுத்துகிட்டு போய் ப்ளெஜ் பண்ணவும் முடியாது. ஸோ அப்போ ஒரே ஆப்ஷன் காயினாக தான் வாங்கி வச்சுக்கணும். பட் ஆனால் நம்ம தமிழ் மக்கள் மோஸ்ட்லி தமிழில் சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா நகையை தான் வாங்கி வைப்பாங்க, காயினை வந்து அந்த அளவுக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ கோல்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு 50 கிராமோ 100 கிராமோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் கோல்டு ரிசர்வாக வச்சிருக்கணும். ஸோ இந்த வருஷம் கோல்டு கண்டிப்பாக விழறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா ஆல் டைம் ஹையில் இருக்குது. எந்த ஒரு அசட்டுமே, அது ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், கோல்டு, சில்வர் எதுவாக இருந்தாலுமே இப்போ ஒரு 100 ரூபாய் போயிருக்கு அப்படின்னா அது 90 ரூபாய்க்கு வந்துட்டு தான் திருப்பி அது 110 ரூபாய்க்கு போகும். அப்படியே 100 100 200லாம் ஏறிட்டே இருக்காது. ஸோ அதனால் கோல்டு வந்து இப்போ ரொம்ப ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஸோ இந்த வருஷம் யாராவது கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க இந்த வருஷம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரான சாய்ஸாக இருக்கும். ஏன்னா கோல்டு வந்து விழறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
ஓகே ப்ரோ, ரொம்பவே சூப்பராக சொன்னீங்க.
ஏன்னா எங்கள் வீட்லேயும் சரி, எல்லார் வீட்லேயுமே அந்த எதுனாலும் கோல்டு வாங்குறது, எதுனாலும் காசு இருந்தால் தங்கம் வாங்கிக்கலாம், காசு இருந்தால் தங்கம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு போய் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போது பேக் டு stock market பற்றி வருவோம். இப்போது ரிஸ்க் இல்லாத ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து எவால்வ் ஆக முடியுமா? ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவல் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்லாம் மீறி அவரால் சஸ்டெயின் ஆக முடியுமா? ஏன்னா நிறைய பேர் வந்து தோல்வி பெற்றுட்டு போயிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஒரு ரிஸ்க் இல்லாத எந்தெந்த ஒரு சேவிங்ஸ் ஆப்ஷன்ஸ், ஒரு சேஃபாக விளையாடக்கூடிய ஒரு ஜோன் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து 100 பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அதில் 95% பீப்புள் லாஸ் தான் பண்ணுறாங்க. வெறும் 5% பீப்புள் தான் வந்து ப்ராஃபிட்டே பண்ணுறாங்க. இப்போ அந்த 5% பீப்புள் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மக்கள் என்ன இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சிக்கல அப்படின்னா வந்து நான் ஒரு இடத்த 20 வருஷம் வாங்கி வச்சிருப்பேன், நான் 20 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். ஆனால் stock market வந்து இன்றைக்கி நான் ஒரு ஷேர் வாங்கிட்டேன்னா அடுத்த மாதமே அது வந்து டபுள் the returns கொடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே லாஸ் வரதுக்கான முக்கியமான ஒரு பாயிண்ட்டே. ஸோ இப்போ ஒரு இண்டிவிஜுவல் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்லேயே இருக்கிறதுலே சேஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் தான். இப்போ ஒரு 4 டேஸ் முன்னாடி கூட பிஎஸ்சி வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன டூரேஷன் வரைக்கும் stock market நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் 5 இயர்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா 96% உங்களுக்கு லாஸ் வரதுக்கு சான்ஸ் கிடையாது. If it is more than 10 years, 10 வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு 0%, 100% உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ எனக்கு stock market பற்றி ஒன்றுமே தெரியாது, ஐடியாவே இல்லை அப்படின்றவங்க நிஃப்டி 50 அப்படின்றது இந்தியாவுடைய டாப் 50 கம்பெனி. ரிலையன்ஸு, அதானி எல்லாருமே அந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. இந்தியாவோட இருக்கிறதுல பெரிய டாப் 50 கம்பெனிஸ். ஸோ அந்த கம்பெனியோட இதை தான் வந்து இண்டெக்ஸ் வந்து நிஃப்டி 50ன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஐடியாவே இல்லை stock market அப்படின்றவங்க இந்த நிஃப்டி 50யில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த நிஃப்டி பீஸ்ன்னு இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து நிஃப்டி பீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்க, அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ் வரத்துக்கு சான்ஸே கிடையாது. என்ன ஒன்றுனா 5 வருஷத்துக்கு மேலே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக லாஸ் வராது. ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
அதாவது இப்போ யாருமே எனக்கு stock market என்னன்னு தெரியாது, பட் ஆனால் இதில் இன்வெஸ்ட்
ஸ்பெல்லிங் கூட தெரியணும்னு அவசியம் கிடையாது. நிஃப்டி 50யில் போட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் வரத்துக்கு சான்ஸே கிடையாது 5 வருஷத்துக்கு மேலே போனீங்கன்னா.
இதில் கொண்டு போய் நான் இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்டர் மீட்டே நடக்க போகுது, குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படிங்கிறது.
ஆமாம், எஸ்.
ஸோ இது வரது மூலிமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்க போகுது, எவ்வளோ பாசிட்டிவாக இருக்க போகுது?
இப்போ நீங்கள் எந்த ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் இதில் 2 விதமாக ஃபண்டு ஒன்று வந்து வரும். ஒன்று வந்து என்னென்னா வெளிநாட்டிலேருந்து நிறுவனங்கள் வந்து உங்களோட கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து பெகட்ரான்னு சொல்லிட்டு ஒன்று இந்தியாவில், சாரி தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிளான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா January 7th and 8th, Sunday and Monday is going to happen. So எல்லா இன்வெஸ்டர்ஸும் இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட், இப்போ நீங்கள் ஒரு ஆண்டர்பனராக இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ அவங்க இன்வெஸ்டர்ஸ் பிடிச்சிருந்தா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா 2022 தமிழ்நாடு வந்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல 4வது இடத்துல இருந்து 2023ல இன்னைக்கு நம்பர் 1 நம்ம தமிழ்நாடு. ஸோ அதுக்கான மெயினான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் 45,000 கோடி வந்து ஒசூரில் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பெகட்ரான் இந்த மாதிரி நிறைய ஐஃபோன் அசம்பிளி பார்ட்ஸ் எல்லாமே நம்ம இதில் தான், ஐஃபோன் 15 எல்லாமே அசம்பிள் பண்ணது ஒசூர் பிளான்ட்டில் தான். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறது வந்து it's big initiative. இந்த 7th and 8th நடக்க போகிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ மெயின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக தான் க்ரோ ஆக முடியும். ஏன்னா நம்ம உள்ளே இருக்கிற ரெவன்யூ வச்சு நம்ம இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு போட்டுக்கிட்டு நம்மளுடைய இப்போ இந்த மாதிரி ஃப்ளட்டெல்லாம் வருது, இதுக்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கே நமக்கு வர காசு கரெக்டாக இருக்காது. ஸோ வெளியிலேருந்து நமக்கு வரும்போது இன்னமும் நம்மளால் எஃபிஷியண்ட்டாக க்ரோ ஆக முடியும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் வந்து நம்ம இனிஷியேட்டிவ் பண்ணுவாங்க. ஸோ அது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு சொல்லிட்டு சண்டே வந்து சென்னை ட்ரேட் சென்டரில் அது நடக்குது.
இப்போ தமிழ்நாட்டில் இந்த விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தோணுதா? இல்லை செமிகண்டக்டர்
செமிகண்டக்டர் இந்தியாவிலே செமிகண்டக்டர் பிளான்ஸ் வந்து எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் 100% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா தைவான் தான் ஓவரால் வேர்ல்டு ஹப்பே வந்து பார்த்தீங்கன்னா தைவான் தான். ஸோ இப்போ சைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வார்ஷிப் வந்து தைவானில் கடற்கரையில் நிறுத்தியிருக்காங்கன்னு சொன்ன இம்ப்ரெஷன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலக்ட்ரானிக்கோட ப்ரைஸஸ் எல்லாமே ஏற ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஒரு காராக இருக்கட்டும், ரிமோட்டாக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், செமிகண்டக்டர் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழவே முடியாது. ஸோ இந்தியா செமிகண்டக்டர் கொண்டு வரணும். அது தமிழ்நாடும் இப்போ பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட்ஜெட்டில் கூடமே அதுக்கான ஒதுக்கல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குளோபல் இன்வெஸ்டார் மீட்டில் கூடமே செமிகண்டக்டருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா டாட்டா வந்து அது பண்ணுறதை தான் சொல்லியிருக்காங்க. அது பண்ணாங்கன்னா பெஸ்ட்டவராக இருக்கும். ஏன்னா நம்ம டெக்னாலஜி டிபெண்ட் பண்ணி வெளியில் இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம கிட்ட இருக்கும்போது, ஏன்னா அதுதான் வந்து ஒரு ஹார்ட் மாதிரி. ஸோ அது இல்லாமல் நம்ம எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் ஃபோன் மேனுஃபேக்சரிங் பண்ணி யூஸே இல்லை. ஸோ செமிகண்டக்டரில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.